முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முதல் முறையாக 2 சிறுநீரகங்களிலும் உள்ள கற்களை அகற்றும் சத்திர சிகிச்சை வெற்றி. பச்சிலம் குழந்தையை கொடூரமாக கொன்ற தாய், வைத்தியசாலை வளாகத்தில் ஏற்பட்ட பதற்றத்தால் 7 பேர் காயம். வயதும் போகுது வாழ்க்கையும் போகுது, வேலை வேண்டும், போராட்டத்தில் குதித்த வேலையில்லா பட்டதாரிகள். EPF வட்டி வீதம் 13 வீதமாக அதிகரிப்பு, தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தகவல். நாட்டில் 10 வீதமானோருக்கு சிறுநீரக நோய் பாதிப்பு என வைத்திய நிபுணர் அதிர்ச்சி தகவல். ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு அமெரிக்காவிடம் கோரும் பாலஸ்தீனம்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். இலங்கையின் சனத்தொகையில் 10 வீதமானோர் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிறுநீரக நோயாளர் சங்கத்தின் பிரதம வைத்தியர் சஞ்சய் ஐயான்துட்டுவ தெரிவித்துள்ளார். நம் நாட்டில் சுமார் 10 வீதமானோருக்கு சிறுநீரக நோய் உள்ளது. உண்மையில் நோய் ஏற்பட பல்வேறு காரணிகள் உள்ளன. இந்த நோய்களை தடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நம் நாட்டில் சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும் முக்கிய காரணியாக நீரிழிவு நோய் உள்ளது. வைத்தியரின் அறிவுரைகளை பின்பற்றுவது மற்றும் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் உணவில் உப்பு, சர்க்கரை மற்றும் எண்ணெய் அளவை குறைப்பதன் மூலம் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக ஒரு நாளில் 3.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பதன் மூலம் இந்த நோயிலிருந்து விடுபடலாம் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் 10 முதல் 15 வீதமான சிறுவர்கள் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுவாச நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுவாச நிபுணர்கள் சங்கத்தினால் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆஸ்துமா நோயாளிகள் அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் உள்ளடங்கியுள்ளதாக குறித்த சங்கத்தின் தலைவர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் ஆஸ்துமா நோயை கட்டுப்படுத்தாவிட்டால் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
நாட்டில் முதல் முறையாக ஒருவரின் 2 சிறுநீரகங்களிலும் உள்ள கற்களை அகற்றும் சத்திர சிகிச்சை களுத்துறை போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டது. நவீன கருவியை பயன்படுத்தி இந்த அறுவை சிகிச்சை ஒரு சிறிய துளை வழியாக செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சத்திர சிகிச்சை வெற்றியளித்துள்ளதாகவும் தற்போது நோயாளி நலமுடன் இருப்பதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு நாயாறு கடற்பகுதியில் கடலில் குளிக்கச் சென்ற 5 பேர் கொண்ட இளைஞர் குழுவினர் நேற்று மாலை கடலில் நீராடி கொண்டிருந்தனர். இதன்போது ஒரு இளைஞன் கடலுக்குள் இழுத்துச் சென்றுள்ளதை தொடர்ந்து காப்பாற்ற முற்பட்ட மற்றொரு இளைஞர் நீரில் மூழ்கியுள்ளார். இந்நிலையில் நாயாறு கடற்படையினரின் உதவியுடன் ஒரு இளைஞன் உயிருடன் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றைய இளைஞன் நாயாறு கடலில் மூழ்கிய நிலையில் அவரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரின் சடலம் இன்று கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த பகுதி நீராடுவதற்கு ஆபத்தான பகுதி என அறிவித்தல் பலகையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைவிட பிரதேசவாசிகளும் வருபவர்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கிய போதிலும் அது செவிமடுக்கப்படாமல் தொடர்ந்தும் உயிரிழப்புகள் இடம்பெறுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெரிய வெங்காய இறக்குமதியாளர்கள் பாகிஸ்தானிலிருந்து மீண்டும் பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அத்தியாவசிய உணவு உற்பத்தியாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த வெங்காய தொகை நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டவுடன் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அவற்றை சந்தைக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. தற்போது புறக்கோட்டை பொதுச்சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கடந்த காலங்களில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பெரிய வெங்காயத்திற்கு கட்டுப்பாடுகள் விதித்ததன் காரணமாக 1 கிலோகிராம் பெரிய வெங்காயம் 700 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை முத்துநகர் பகுதியில் விவசாய காணிகளை அபகரித்து ஏனைய நாடுகளுக்கு விற்க வேண்டாம் என கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள 200 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களின் பிரதான தொழிலாக விவசாயத்தை நம்பி வாழ்வதாகவும் துறைமுக அதிகார சபையினர் தங்கள் காணிகளை பெற்று வேறு நாட்டிற்கு வழங்க முயற்சிப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் என்ற பிரதேசத்திலே பல நிறுவனங்களாகிய பூதங்கள் இந்த ஏழை விவசாயிகளின் காணிகளை விழுங்கி ஏப்பமிடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம்.
மேலும் அரசாங்கம் குறித்த நடவடிக்கையை நிறுத்தி தமது காணிகளுக்கான உறுதிப்பத்திரங்களை வழங்க வேண்டும் எனவும் விவசாய குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் அந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாசம் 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 நாசம்.
அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பினை வழங்குமாறு வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இன்று காலை இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஏமாற்றாதே ஏமாற்றாதே, பட்டதாரிகளை ஏமாற்றாதே, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், நாசம் நாசம் கனவுகள் நாசம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தனர். மேலும் பல வருட கனவு வெறும் கனவாகவே போய்விடுமா? எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது? அழிக்காதே அழிக்காதே, எமது எதிர்காலத்தை அழிக்காதே, வயது ஏறுது, வாழ்க்கை போகுது, வேலை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நீண்டகாலமாக வேலையில்லாமல் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி தமக்கான வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வடமாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்தவுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
இப்போ நாங்களும் எங்களுக்கு பிறகு வர பட்ச்காருக்கும் எப்போ எந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வேலை கிடைக்குமென்னு தெரியல.
பட்டதாரிகள் ஏன் போராட்டங்கள் செய்யணும், பட்டதாரிகள் ஏன் வேலையில்லா பட்டதாரி என்று சொல்கிற அந்த பெயரை நாங்கள் சூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களோட சமுதாயம் எங்களை கேள்வி கேட்கின்றது.
பட்டமளித்து மாணவர்கள் வந்து வெளியேறுகிறார்களே தவிர அந்த மேலே வெளியேறிய மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து பொதுப்பட ரீதியாக அரசாங்கம் இதுவரையும் வழங்கவும் இல்லை. அது தொடர்பாக எதுவித நடவடிக்கையும் வந்து அரசாங்கம் எடுக்கலை.
ஊழியர் சேமலாப நிதியத்திற்காக வழங்கப்படும் வட்டி விகிதத்தை 9 வீதத்திலிருந்து 13 வீதமாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார்.
9%ක පොලියක් ලබා දීමට මේ ගිණුම් වල තියෙන ඉතුරුම් වලට 9%ට වඩා ඒ ආයෝජනයවලදී ලැබෙන පොලිය අඩු වුණොත් ඒ අඩු වෙන මුදල රජයෙන් මහ භාණ්ඩාගාරයෙන් ලබා දෙන්න තමයි රජය පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගත්තේ.
ஊழியர் சேமலாப நிதியம் நம் நாட்டில் மிகப்பெரிய நிதியமாகும். 27 லட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர். 2023ஆம் ஆண்டுக்காக ஊழியர் சேமலாப நிதியம் ஊடாக முதலீடு செய்து ஈட்டிய பணத்தில் 9 வீதத்திற்கு பதிலாக 13 வீதத்தை வட்டியாக செலுத்த தயாராக உள்ளோம். குறைந்தபட்ச தொகை 9 வீத வட்டியை வழங்க முடியுமாக இருந்தது. ஆனால் அரசாங்கம் 13 வீதத்தை செலுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இது அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். அதன் உறுப்பினர்களுக்கும் இது வெற்றியாகும். இந்த நிதியை முதலீடு செய்வதன் மூலம் கிடைக்கும் லாபத்தின் நியாயமான பகுதி உறுப்பினர்களுக்கு செல்கிறது என அவர் தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் கடந்த வருடத்தில் தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி 2022ஆம் ஆண்டில் பொருளாதார ரீதியாக 8.54 மில்லியனாக இருந்த இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு 8.40 மில்லியனாக குறைந்துள்ளது. தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் 2022ஆம் ஆண்டில் 49.8 வீதத்திலிருந்து 2023ஆம் ஆண்டில் 48.6 வீதமாக சரிவடைந்துள்ளது. வேலையற்ற மக்கள் தொகை மற்றும் தொழிலாளர் எண்ணிக்கையில் ஏற்பட்ட சரிவு ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த விளைவு காரணமாக வேலையின்மை விகிதம் முந்தைய ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் 4.7% மாறாமல் உள்ளது. மேலும் 2022ஆம் ஆண்டில் 8.14 மில்லியனாக இருந்த வேலை வாய்ப்பாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு 8.01 மில்லியனாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
மகாபாகே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹலந்துருவ வீதி ராகமை பிரதேசத்தில் வசிக்கும் 9 மாத பெண் குழந்தையொன்று கொலை செய்யப்பட்டுள்ளது. நேற்று காலை குழந்தையை யாரோ எடுத்துச் சென்றதாக குழந்தையின் தந்தை முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் முறைப்பாட்டாளர் வசித்த வீட்டின் அருகில் உள்ள கிணற்றில் குறித்த பெண் சிசுவின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் குழந்தையை தாய் கிணற்றில் போட்டதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி தாயாரை சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது செய்துள்ளனர். அதே பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடைய பெண்ணே கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். மகாபாகே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி மெனிக்கிண்ண வைத்தியசாலை வளாகத்தில் ஏற்பட்ட பதற்ற நிலை காரணமாக வைத்தியசாலை ஊழியர்கள் உட்பட 7 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்றிரவு இந்த அமைதியற்ற நிலைமை ஏற்பட்டதை அடுத்து அதனை கட்டுப்படுத்த விசேட போலீஸ் குழு ஒன்று அங்கு வரவழைக்கப்பட்டுள்ளது. மெனிக்கிண்ண பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு விழாவின் போது காயமடைந்த நபர் ஒருவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் வைத்தியசாலையின் பணிக்குழாமினரும் புத்தாண்டு விழாவில் பங்கேற்றிருந்ததால் அவருக்கு சிகிச்சை அளிக்க காலதாமதமாகியுள்ளது. இது தொடர்பில் வினவிய போது வைத்தியசாலை ஊழியர்களுக்கும் காயமடைந்த தரப்பினருக்கும் இடையில் காரசாரமான வார்த்தை பிரயோகம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் இது மோதலாக உருவெடுத்துள்ளது. இரு தரப்பினரையும் சேர்ந்த 7 பேர் இதில் காயமடைந்து கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் 5 மெனிக்கிண்ண வைத்தியசாலையின் ஊழியர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் மெனிக்கிண்ண போலீசார் தலையிட்டு மோதலை சமரசம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். இரு தரப்பினரையும் அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர். எவ்வாறாயினும் வைத்தியசாலை வளாகத்தின் பாதுகாப்பிற்காக பல போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த மெனிக்கிண்ண போலீசார் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த பிரதான பாதாள உலக உறுப்பினர் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அங்கொட பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. அண்மையில் விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள தானியங்கி அடையாள இயந்திரத்தின் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அரச பேருந்தில் சட்டவிரோத மதுபானத்தை கடத்திய இருவர் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அரச பேருந்தில் சட்டவிரோத மதுபானத்தை கடத்துவதாக தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக நேற்றைய தினம் பேருந்து மறிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன்போது 45 லிட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் இருவரை கைது செய்ய முற்பட்ட போது ஒருவர் தப்பிச் செல்ல முயற்சித்த வேளை போலீசார் அவரையும் துரத்தி பிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சூட்சுமமான முறையில் பயணப்பொதியில் சட்டவிரோத மதுபானத்தை பொதி செய்து எடுத்துச் சென்றமை தெரிய வந்துள்ளது. இந்திய கடலோர காவற்படையினர் மேற்கொண்ட உளவுத்துறை அடிப்படையிலான போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை ஒன்றின் போது அல் ராசா என்ற பாகிஸ்தான் படகிலிருந்து இலங்கை பெறுமதியில் 2131 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். இதன்போது குறித்த படகிலிருந்து பலுசிஸ்தானைச் சேர்ந்த 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கைதான சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளுக்காக குஜராத்தின் போர்பந்தருக்கு அழைத்துச் சென்றுள்ளதாக இந்திய கடலோர காவற்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த போதைப் பொருளை இலங்கைக்கு எடுத்துச் செல்ல இருப்பதாக கைது செய்யப்பட்ட பாகிஸ்தானியர்கள் தெரிவித்ததாக அகமதாபாத் போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எங்கே யாரால் இந்த பொருட்கள் கையேற்கப்படவிருந்தன என்ற தகவல் எவையும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி. ஆனந்தசங்கரி தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
அது காசு யாருக்கு இந்த நான் ஒன்று கேட்குறேன், இவைக்கு அந்த தகுதி இருக்குது கேட்குறேன். கள்ள ஓட்டு போட்டு 22 பேர் பார்லிமெண்ட்டுக்கு போச்சிருமே, அவை தேசிய தலைவர்கள். இன்றைக்கு 22 பேர் பார்லிமெண்ட்டிலே கள்ள ஓட்டு போட்டு போனவர்கள் இன்றைக்கு தேசிய தலைவர்கள். ஆனந்தசங்கரி தேசிய துரோகி. என்னுடைய தீர்வு சிங்கள மக்களால் பெருமளவு ஏற்கப்பட்ட தீர்வு. இந்திய பிரஜாவுரிமை, இந்திய அரசியல் சாசனத்தை ஒத்த சாசனமாக இலங்கை சாசனம் அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன். குறைந்தது 10 மந்திரிமாரோடு பேசுகின்றேன். உயர் பதவி வகிக்கின்ற ஜனாதிபதி லெவலில் இருக்கின்ற மந்திரிமார் 3 பேரோடு நான் பேசுகின்றேன். அதிலே எந்த விதமான எதிர்ப்பும் யாரும் காட்டவில்லை.
வெப்பமண்டல ஒன்றிணைப்பு நாட்டின் வானிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்கள், முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் இதன்போது ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கங்களின் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும். இதன்போது போதிய அளவு நீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், வெட்டவெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்றுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஏமன் நாட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான MQ-9 reaper வகை ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுதி கிளர்ச்சி படை அறிவித்துள்ளது. காசாவில் நடைபெற்று வரும் போர் சூழலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்திய அமெரிக்காவின் மூன்றாவது ஆளில்லா விமானம் இது என குறிப்பிடப்படுகிறது. எனினும் தமது ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட சம்பவம் குறித்து அமெரிக்க தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐஸ்லாந்தின் தென்பகுதியில் உள்ள ரெக்ஜென்ஸ் வளைகுடாவில் காணப்படும் எரிமலை வெடித்து சிதறியுள்ளமை காரணமாக அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எரிமலையிலிருந்து வெளியேறும் தீப்பிழம்புகளால் பல்வேறு அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உலகின் முன்னணி மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லாவின் நிறுவனர் எலன் மஸ்க் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். முன்னதாக டெஸ்லா கார்களை இந்தியாவில் அறிமுகம் செய்வது தொடர்பாக இந்தியாவுக்கு பயணம் செய்ய திட்டமிட்ட எலன் மஸ்க் கடைசி நிமிடத்தில் தனது பயணத்தை ரத்து செய்து சீனாவுக்கு சென்றுள்ளார். அந்த வகையில் தனது சீன பயணத்தின் போது தானியங்கி வாகனத்திற்கான மென்பொருளை அறிமுகம் செய்வது மற்றும் கடல் கடந்து தகவல்களை பரிமாற்றம் செய்வதற்கான அனுமதி பெறுவது தொடர்பாக சீன அதிகாரிகளுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் சீன பயணத்தின் போது எலான் மஸ்க் அந்நாட்டின் பிரதமர் லீ கியாங்கை நேரில் சந்தித்தார். இச்சந்திப்பின் போது சீனாவில் டெஸ்லா நிறுவனத்தின் வளர்ச்சி, அந்நாட்டின் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1 மில்லியனுக்கும் அதிகளவான மக்கள் தஞ்சம் புகுந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை தடுத்து நிறுத்துமாறு பாலஸ்தீனம் அமெரிக்காவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதன்படி ரஃபா நகர் மீதான தாக்குதலை தடுக்கும் ஒரே நாடு அமெரிக்கா மாத்திரமே என பாலஸ்தீன ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணைய கைதிகள் ஒப்பந்தம் இருக்கும் நிலையில் இஸ்ரேலின் ஊடுருவலை நிறுத்த முடியும் என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் முன்னதாக அறிவித்திருந்தார். இதன்படி பணைய கைதிகளை விடுவிப்பதற்கே தாம் முன்னுரிமை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் அழிக்கப்பட வேண்டும் எனவும் பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் இஸ்ரேல் வலியுறுத்தும் அதேவேளை போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என ஹமாஸ் விரும்புகிறது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் என்ன நடக்கும், இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பது குறித்து பாலஸ்தீனம் அச்சம் கொண்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேலிய இராணுவ தலைவர் எர்சி ஹலேவி போரை தொடரும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசாவில் இஸ்ரேல் வீசிய குண்டுகள் சில இன்னும் வெடிக்காமல் காசா மண்ணில் புதைந்திருப்பதாகவும் இந்த குண்டுகளை கண்டுபிடித்து அழிக்க 14 ஆண்டுகள் ஆகலாம் என ஐநா அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சுரங்க நடவடிக்கை சேவையின் மூத்த அதிகாரி பெஹர் லோதம்பர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் காசாவில் 37 டன் குப்பைகளை விட்டுச் சென்றிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எவ்வளவு குண்டுகள் வெடிக்காமல் இருக்கிறது என்பதை துல்லியமாக சொல்ல முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒவ்வொரு போரிலும் சுமார் 10% குண்டுகள் வெடிக்காமல் இருக்க வாய்ப்பிருப்பதாகவும் இந்த குண்டுகளை அகற்ற தங்களுக்கு நீண்ட நாட்கள் தேவைப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.